இந்த பகுதியிலே இந்த வட்ட செயலாளர், இந்த பகுதி செயலாளர் தம்பி ஹேமந்த் ஒரு அரசியல், அவங்க அப்பா வந்து அம்மாவோட நேரடி அறிமுகம், புரட்சி தலைவரோட நேரடி அறிமுகம், அரசியல் சார்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர். உங்களுடைய அன்பு சகோதரி பொதுச் செயலாளராக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நிலையில உங்களால ஏன் அக்கா நீங்க எப்போ ஏன் வரல வாங்க அக்கா நோட்டீஸை உங்களால, நான் என்ன ஒரு மெசஞ்சர் கொடுத்து விடுற நிலைமையில இருக்கு, நான் குறையாக சொல்லவில்லை. ஒற்றுமை என்பது எல்லா இடத்துலையுமே கண்டிப்பா இருக்கணும். நேர்மை என்பது எல்லா இடத்துலையும் இருக்கணும். என்னைய பார்த்த உடனே நிறைய பேர் கும்பிடுறதுக்கு பயப்படுறது, போட்டோ போடுறது பேனர்ல போடுறதுல பயப்படுறது, கோகுலேந்திரான்றது போடுறதுல பயப்படுறது, இதை தவிர்க்க வேண்டும். இப்பவும் சொல்றேன், யார் வேணாலும் கேண்டிடேட்டா வரலாம், யாரை வேணாலும் பொதுச் செயலாளர் முடிவு பண்ணலாம், சீட்டு வேணுங்கிறது யாரு வேணாலும் பண்ணலாம். நான் யாருடைய மனதும் புண்படும்படியாக இல்லை. தென் சென்னை பொறுப்பாளராக என்னை போட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் என்னை கூப்பிட்டாங்க. பொதுச் செயலாளரிட்ட கட்டளைக்கு மாறாக இந்த தொகுதியிலேயோ இந்த மத்திய சென்னைக்கு உட்பட்ட அண்ணா நகர்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வேலையிலேயோ நம்ம மூக்க நுழைச்சு குழப்பம் கொண்டு வரக்கூடாது, இதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக ரொம்ப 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 டீசெண்டா ரொம்ப டீசெண்டா ஒதுங்கிக்கிட்டேன். ரொம்ப டீசெண்டா ஒதுங்கிக்கிட்டேன். நான் யாருக்குமே தொந்தரவு கொடுக்கறது இல்லை, நான் யாருக்கிட்டையுமே குரூப்பிசம் பண்றது கிடையாது, யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்றது கிடையாது. மாவட்ட செயலாளர் நானும் ரெண்டு நாளுக்கு முன்னாடி நானே தான் ஒரு விஷயமா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அப்போ கூட சொல்லியிருக்கலாம், அண்ணன் ஆறு மணிக்கு நாங்கள் வர சொல்லியிருக்கோம், நீங்கள் அந்த டைமுக்கு வந்துருங்க. நாங்கள் கேட்பது ஒரு அடிப்படை மரியாதை. அடிப்படையில் எங்களுக்கு இந்த தொகுதியில நாய் மாதிரி சுத்திக்கிட்டு வரக்கூடிய ஒரு நிலையில கட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் எங்களை பார்த்தால், எங்களிடம் பேசினால், எங்கள் பெயர் நோட்டீஸிலே போட்டால் பதவி போய்விடும் என்று நிறைய பேர் சொல்லக்கூடிய நிலைகள் மாறி இந்த மண்டபத்துல, இந்த பகுதியில, ஆத்தோரம் உள்ள கூவம் ஆத்தோரம் உள்ள இந்த பகுதியில உங்களோட உங்களை கழுத்தளவு தண்ணியில நின்ன இந்த கோகுலேந்திராவை எப்படி மறக்க உங்களால் முடிந்தது? பேர் போடாமல் இருக்க முடியுகின்றது. என்ன நிர்பந்தம் தம்பி ஹேமந்துக்கு? உங்களுக்கு என்ன நிர்பந்தம்? குப்பனுக்கு என்ன நிர்பந்தம்? நீங்க தானே இங்க வட்ட செயலாளர். அதனால என்னை பார்த்து பேசுறதுக்கோ, என்னை பார்த்து கும்பிடுறதுக்கோ, என்னை பார்த்து பயப்படுறதுக்கோ யாருக்கும் அச்சம் வேண்டாம், யாருக்கும் எந்த நிர்பந்தமும் வேண்டாம். எங்க இந்த இந்த இதுல எங்களுடைய போட்டோவை நானும் தம்பியும் தானே சுத்திக்கிட்டு இருக்கேன். எங்க ரெண்டு பேரோட போட்டோவை இப்படி ஒரு ஒரு இதுல போட்டா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காதா? எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்காதா?